என்று இந்த வாழ்த்து செய்தியினை அனுப்பியிருக்கின்றனர். யாழ்ப்பாணம் தேசிய கல்வியியற் கல்லூரி நாடகத்துறை முகிழ்நிலை ஆசிரியர்கள். யாழ்ப்பாணம் தேசிய கல்வியியற் கல்லூரி நாடகத்துறை முகிழ்நிலை ஆசிரியர்கள் இந்த வாழ்த்து செய்தியினை அனுப்பியிருக்கின்றனர். ஆம், நாடகத்துறையினர் என்ற சார்பில் நாங்களும் இந்த வாழ்த்துதலை பெருமையோடு ஏற்றி பெருமிதம் அடைகின்றோம். ஆம், அந்த ஆசிரியர் குழாத்தினருக்கு நன்றியினை கூறிக்கொண்டு, ஆம், இன்னுமொரு வாழ்த்து செய்தி எம் கரம் கிடைக்க பெற்றிருக்கின்றது. மாருதம் என்பதை காற்றாய் அறிந்தோம், இன்றுதான் கலையாய் வலம் வருகிறது. நாமம் உயர்வது நாமத்தால் அல்ல, நாமத்தின் பின்னுள்ள செயற்பாட்டால். அந்த வகையில் மாருதம் என்று நாமம் சூடி அற்புத கலைப்படைப்பை செய்து கொண்டிருக்கும் மாருதமே, நீ வளர்க வளம் பெறுக என்று இந்த அற்புதமான வாழ்த்து செய்தியினை அனுப்பியிருக்கின்றனர் பண்டாரியாவளி நண்பர்கள். ஆம், அந்த மாருதம் என்பதை காற்றாய் அறிந்தோம், இன்று கலையாய் வலம் வருகிறது. நாமம் உயர்வது நாமத்தால் அல்ல, நாமத்தின் பின்னுள்ள செயற்பாட்டால். அந்த வகையில் மாருதம் என்று நாமம் சூடி அற்புத கலைப்படைப்பை செய்து கொண்டிருக்கும் மாருதமே, நீ வளர்க வளம் பெறுக என்று எங்களுடைய நண்பர்கள் பண்டாரியாவிலே சேர்ந்த நண்பர்கள் இதனை அனுப்பியிருக்கின்றனர். ஆம், அவர்களுக்கு நன்றியினை கூறிக்கொண்டு நாங்கள் அடுத்த நிகழ்வுக்குள் நுழைகின்றோம். அடுத்த நிகழ்வானது, ஆம், மேலும் ஒரு நடனம். இந்த நடனத்தை வழங்குவதற்காக இங்கே தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். ஆம், எங்களுடைய நடன கலைஞர்களான பிரபு அவரோடு இணைந்து ஜனிதா. ஆம், இதோ அந்த பாடலுக்கான நடனம்.
எமது மாருதம் கலைக்கழகத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற அதிர்ஷ்டலாப சீட்டிழுப்பின் ஆறுதல் பரிசுகள் இரண்டினையும் எங்களுக்கு அன்பளிப்பு செய்திருந்தார்கள் எங்களுடைய கிராமத்தினைச் சேர்ந்த ராசநாயகம் குடும்பத்தினர். இவர்களுக்கு எங்களுடைய மாருதம் கலை குடும்பத்தின் சார்பில் மனப்பூர்வமான நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Move your body, come on, move your body, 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 body.
If you wanna come with me, shake it and move with me. Can you just do it, oh baby? Let's party, oh my baby. If you wanna come with me, shake it and move with me. Can you just do it, oh baby? Let's party.
கருப்பு பேரழகா கண்ணுக்குள்ள நிக்கிறிய ஜோரா கிழிஞ்சு புட்ட நாரா. கருப்பு பேரழகா கண்ணுக்குள்ள கிரிய ஜொர கிழிஞ்சு புட்ட நாரா. கருப்பு போல ஒரு பேரழகு பூமி எங்கும் இல்ல, நீ கண்ணனோட புள்ள.
அடியாத்தா ஆத்தா குங்கும பூ மூட்டைய தின்னு புட்டோங்கம்மா பத்தாளா. அடி பார்த்தா பார்த்தா பழ பழன்னு இருக்கிற வெறும் பாலை ஊத்தி குளிக்க வச்சாளா.
அட கருப்பு கண்ணா வாடா, நான் காத்திருக்கேன் சூடா, உரசி புட்டு போடா, இனி கருப்பு வெள்ளப்படம்.
ஏ செக்க செக்க செவப்பி நீ சேலை கட்டுன குல்பி, உடம்பு நரம்பு எழுப்பி நீ ஓட்டுற புது படம்.
கருப்பு பேரழகா கண்ணுக்குள்ள நிக்கிறிய ஜோரா, கிழிஞ்சு புட்ட நாரா.
ந, ந, எலே, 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 ந, ந, எலே, எலே, எலே. ஆஹா, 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 ஆஹா.
நெருப்பு குளிச்சா உந்தன் நிறம் வருமே, கருப்பு நிறந்தா என்ன கவர்ந்திடுமே.
அடி நீ குளிச்ச ஒரு துள்ளி ஜலமே, கடலில் விழுந்தா கடல் வெளுத்திடுமே.
கருமேகம் மட்டும்தானே பூமியில மழை தூவோம், அழகு மழை தூவோம். கருப்பான ராத்திரிய தேடி நிலா வரும் போகும், தினமும் வரும் போகும்.
அடி ஆத்தா ஆத்தா பெண்ண கட்டி தேகத்தால் என்னையும் கட்டி இழுத்து புட்டேடி. அடி ஆத்தா ஆத்தா வெள்ள கலர காட்டித்தான் கருப்பு பையனை கவுத்து புட்டேடி.
அட கருப்பு கண்ணா வாடா, நான் காத்திருக்கேன் சூடா, உரசி புட்டு போடா, இனி கருப்பு வெள்ளப்படம்.
ஏ செக்க செக்க செவப்பி நீ சேலை கட்டுன குல்பி, உடம்பு நரம்பு எழுப்பி நீ ஓட்டுற புது படம்.
Do you hear my dog go dum dum? It is simply calling you come come. Do you hear my dog go dum dum? It is simply calling you come come. My oh my naughty boy, Nivada Nivada, can't you just do it oh vada? Ah my oh my naughty boy, Nivada Nivada, can't you just do it oh vada?
Super star தலைவன் கருப்பு, அவரோட ரசிக நீயும் கருப்பு.
ஏ சூப்பர் ஸ்டார் மனசு ரொம்ப அவரோட ரசிகருக்கும் அதே சிறப்பு.
உடம்பெல்லாம் மச்சம் வச்சு படைச்சு புட்ட மாய கண்ண நீ என்ன பண்ண?
தலைமேல உள்ள ஆணவத்தை இறக்கி வச்சா மச்சம் வரும், மனசுக்குள் சாமி வரும்.
அட கருப்பா கருப்பா கண்ண கட்டி மயக்கிட்ட, கண்ணு மண்ணு ஒண்ணும் புரியல.
அடி கருப்போ வெளுப்போ பொட்டி கெட்டி நின்னுட்டா பிளாக் அண்ட் ஒயிட் அழகு பாருப்புள்ள.
அட கருப்பு கண்ணா பாட நான் காத்திருக்கேன் சூடா, ஓரசி போட்டு போட இனி கருப்பு வெள்ளப்படும்.
ஏ செக்க செக்க செவப்பி நீ சேலை கட்டுன குல்பி, உடம்பு நரம்பு எழுப்பி நீ ஓட்டுற புது படம்.
கலை நெஞ்சங்களே, நடனம் நன்றாக இருந்தால் கரங்கள் ஒலிக்கட்டும். ஆம், நன்றி. ஆம், இந்த வேளையிலே நாங்கள் சில விடயங்களை இங்கே ஞாபகப்படுத்தி ஆக வேண்டும். அந்த வகையிலே இங்கே எங்களது அரங்கினை அலங்கரிக்கும் வண்ணம் அழகான இந்த இயற்கை காட்சியினை எங்களுக்கு வரைந்து தந்திருந்த அந்த கலைஞரை நாங்கள் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்தியாக வேண்டும். அந்த வகையிலே எங்களுடைய மாருதம் கலைக்கழகத்தினுடைய ஆதரவாளர் எங்களுடைய அன்பிற்குரிய அண்ணா சிவனேசன் அவர்கள் இந்த அழகான இயற்கை காட்சியினை எங்களுக்கு வரைந்து கொடுத்திருந்தார். ஆம், அவருக்கு இந்த நேரத்திலே நன்றி கூறுவதில் பெருமைப்படுகின்றோம். அத்தோடு எம் கமரம் எம் கரம் ஒரு வாழ்த்து செய்தி கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. வண்ண இரவினிலே வந்துதித்த மாருதமே, வசைபாடும் தேனிசையோடும், வண்ண இரவிலே வந்துதித்த மாருதமே, வசைபாடும் தேனிசையிடும் முத்தான முத்துக்களின் நடனமும் முதலெழுந்து வந்த மாருதமே, முத்தான முத்துக்களின் நடனமும் முதலெழுந்து வந்த மாருதமே, உன் புகழ் பாரினில் எங்கும் பரவட்டும், உன் புகழ் பாரினில் எங்கும் பரவட்டும் என்று இந்த வாழ்த்து செய்தியினை அனுப்பியிருக்கின்றார்கள் அரசடித்தீவு விக்னேஸ்வரா படிப்பகத்தை சேர்ந்த மாணவர்கள். ஆம், நன்றி. தொடர்ந்து நாங்கள் அடுத்த நிகழ்வுக்குள் நுழைகின்றோம். அடுத்த நிகழ்வானது எங்களுடைய பண்டைய மன்னராட்சி முறையினை எங்களால் மறக்க முடியாது. ஆம், அந்த முறையினை பின்பற்றி நகைச்சுவை தொனி சொட்ட ஓர் படைப்பு இங்கே உங்களுக்கு உங்கள் கலை நெஞ்ச கலை பசிக்கு விருந்தளிக்க காத்திருக்கின்றது. அந்த வகையிலே வருகின்ற இந்த நாடகம் இம்சை இளவரசன் ஓராம் வீரக்குட்டி. இதோ பார்த்து மகிழுங்கள்.
இந்த பக்கம்.
என்னது மகன் மண்ணாங்கட்டி, குட்டி தம்பி, சட்டி தம்பி. சீ, அவமானம் அவமானம். சிங்கம் சிம்மாசனம் வரும் நேரம் குள்ள நதிகள் ஊளை. கேவலம் கேவலம். ஏய் அறிவு கட்ட அமைச்சர்களே, நீங்கள் சோற்றை தின்கிறீர்களா அல்லது புண்ணாக்கை தின்கிறீர்களா? நான் யார்? உமது மன்னரின் மகன், அதாவது இளவரசன். அதுவும் அப்பன் மண்டையை போட்ட பின்பு அரசாட்சி ஐயாவினுடையது. அப்படிப்பட்ட ஒரு மேதகுவை பார்த்து மகனாம் மகன். மக்குகளே, இதை உங்கள் மண்டைகளில் குறித்திடுங்கள். இக்கணம் முதல் அப்பா அரண்மனை வரும் வரை யாமே உமக்கு அரசன். நான் எடுப்பதே இங்கு முடிவு. ஆமா, உமது மன்னர், அதுதான் என் அப்பா. அரண்மனைக்குள் நுழையும் போது என்ன சொல்லி கிழித்தீர்கள்?
ராஜாதி ராஜ ராஜகம்பீர ராஜமாத்தாண்ட ராஜகுலோத்துங்க.
உம் புகழ்ந்தீர்கள் தானே என்று அரசன் அரச மரியாதை கொடுத்து ஐயாவை புகழுங்கள். அப்பாவுக்கு புளியதை விடவும் அதிகமாக என் வீரம், சூரம், இளமை, புலமை, திறமை, மகிமை அனைத்தும் வெளிப்படும்படியாக அப்பாவுக்கு போன்று மெல்லிசையில் அன்றி துள்ளிசையில் போட்டு போற்றி பொறிந்து தள்ளுங்கள். நான் முதனின்று வருகிறேன், ரெடியாக இருங்கள்.
அந்த ஐயனாரு ஆயுதம் போல் கூறிவ இருபது நகங்களும் கழுகுடா, இவன் இருப்பதே உலகுக்கு அழகுடா. அடங்க மறுத்தா உன்னை அழிச்சிடுவான், இவன் அமிலத்தா முண்டுதான குளிச்சிடுவான். இவனோட நியாயம் தனி நியாயம், அட இவனால அடங்கும் அநியாயம். போடு அடிய போடு, போடு அடிய போடு, டங்கரு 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 டங்கரு.
அதேதான் அதேதான். அச்சா குட்டி அமைச்சர்களே, விரும்புவதே இந்த அரசனின் சிந்தை, அதை அளிப்பதே தங்களது விந்தை. ஆம், சொல்ல மறந்துவிட்டேன். அமருங்கள் அமருங்கள். ஆ, என்ன சுகம், எவ்வளவு சொகுசு, என்ன ஒரு ஆனந்தம். அரசனாக இருந்தால் காலை அரியணைக்கு வருவது முதல் ராத்திரியில் நித்தா போகும் வரை அத்தனையும் பேரின்பமா. வீரக்குட்டி, இதுதான் உனக்கு தக்க சந்தர்ப்பம். காற்றுள்ள போதே தூக்கிக்கொள்.
தலையாத்திரை சென்ற தந்தை திரும்பி வரும் பத்து நாட்களுக்குள்ளும் தமது வீரதீர விளையாட்டுக்களை காட்டிட வேண்டியதுதான். இதற்குள் நமக்கு தெரியாத மர்மங்கள் நிறைய உண்டே. என்ன பண்ணுவது? வெட்கத்தை விட்டு கேட்டிட வேண்டியதுதான். அமைச்சர்களே, அப்பா எதற்காக தலையாத்திரை சென்றார்?
மன்னா, எமது மன்னர் திருமணமாகி பனிரெண்டு வருடங்களாகியும் குழந்தை செல்வம் இல்லாது தவித்தார். அச்சமயத்தில் தான் குழந்தை வரம் வேண்டி கதிர்காமம் சென்று கந்தனின் சன்னதியில் ஒரு கல்லை எடுத்து வைத்தார். தனக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்தால் ஆலயம் நாடி கால்நடையாக யாத்திரை வருவதாக நேர்த்தியொன்றும் வைத்தார். அதை நிறைவேற்றவே இப்போது அங்கு சென்றிருக்கிறார் மன்னா.
ஓ, விஷயம் அப்படியா? சொல்லவே இல்லை. அப்படியெனில் நான் கடவுளின் அவதார புருஷன் என்று சொல்லுங்கள், அப்படித்தானே?
கிட்டத்தட்ட அப்படித்தான் போல மன்னா.
என்ன அமைச்சரே, கிட்டத்தட்ட என்று ஒரு மாதிரி பல்லை கிட்டித்து இழுக்கிறீர்கள்?
இல்லை மன்னா, அப்படித்தான், அப்படியேதான்.
அமைச்சர்களே, இவன் சின்ன பையன் என்று சிம்பிளாக நினைத்து சேட்டைகள் செய்ய நினைத்தீர்கள். சிதறுதங்காய் தரிப்பது போல் தங்கள் மண்டை சின்ன பின்னமாகிவிடும். ஜாக்கிரதை. என் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடந்தால் வாரி வழங்குவேன். எல்லை மீறினால் எரித்து விடவும் தயங்க மாட்டேன். புரிகிறதா?
ஆமாம் மன்னா, நன்றாக புரிகிறது.
என்ன அது சத்தம்? யார் அங்கே?
புலவர் ஒருவர் வந்திருக்கிறார் மன்னா.
புலவரா? அமைச்சரே, புலவர்களெல்லாம் இங்கெதற்கு வருவார்கள்?
என்ன மன்னா இப்படி கேட்டு விட்டீர்கள்? மன்னர்களை புகழ்ந்து பாடல் பாடி பரிசில் பெறுவதற்காக.
என்னது, என்னை புகழ்ந்து பாடல் பாடவா? அமைச்சரே, அந்த புலவனை அரண்மனையில் நுழைய உடனே அனுமதி அளியுங்கள். என்ன புலவரையா, கிறுகி கிறுகி அங்கே என்னத்தை தேடுகிறீர்கள்?
யார் இந்த வக்கட்டாச்சு? அரண்மனையில் அரசரே இல்லையா அமைச்சர்களே?
ஏய் கிழட்டு புலவா, யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசினாய்? அமைச்சர்களே, இவன் அறியாமையை நீக்கி அரியணையில் இருப்பது யார் என்று இவனுக்கு விளக்கம் கொடுங்கள்.
ஆமாம் புலவரே, இவர்தான் எங்கள் மன்னர். இனி இவர்தான் எங்கள் சாம்ராஜ்யத்தின் ராஜகுமாரன்.
யார் இந்த குருமானா? ஓஹோ, விராலில்லா குலத்துக்கு குரட்டை அதிகாரி.
என்ன புலவா அங்கே புறுபுறுப்பு?
இல்லை மன்னா, அரியணையில் இருந்தது யாரென்றறியாமல் நான் உரைத்த வார்த்தைகளை நினைத்து வருந்துகிறேன்.
ஆ, அது இருந்தாலும் பரவாயில்லை புலவரே, நீர் அறியாமல் உரைத்த வார்த்தைகள் தானே. அதனால் நான் உன்னை பெருமனதோடு மன்னித்து விட்டேன். ம், இப்போது என்னை போற்றி பாடு.
மன்னா, தங்கள் தந்தையின் பெருமையை உரைத்து எழுதி வந்த செய்யுளே கைவசம் உண்டு. தங்களுக்கென தனியாக இன்னும் இயற்றவில்லை. ஐந்து நிமிடம் அவகாசம் கொடுத்தீர்களேயானால் இதோ எழுதி விடுகிறேன் மன்னா.
ஐந்து நிமிடம் என்ன புலவரே, ஐம்பது நிமிடம் தருகிறேன். உன்னால் எவ்வளவு எழுத முடியுமோ அவ்வளவு புழுகி எழுது. நீர் புலவன், ஒற்றை பார்வையிலே என் ஒட்டுமொத்த மகிமையும் உனக்கு விளங்கும் என்று நினைக்கிறேன். ம், எங்கே பார்க்கலாம் உனது திறமையை.
ஆகட்டும் மன்னா.
அமைச்சர்களே, எனக்கு அடிப்படை சந்தேகங்கள் சில இருக்கின்றன. அவற்றை தங்களிடம் வினாவி விளக்கம் பெற்றுக்கொள்ள இது நல்ல ஒரு சந்தர்ப்பம் என்று நினைக்கின்றேன்.
நிச்சயமாக மன்னா, தங்களது சந்தேகங்களை தாராளமாக கேளுங்கள். தங்களுக்கு போதுமான விளக்கம் தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
அரசே, முடித்து விட்டேன்.
அதற்கிடையிலா? ஆ, சந்தோஷம் சந்தோஷம். ம், எங்கே என் பெருமை கூறும் அந்த புண்ணிய கவி எங்கே? கூறுங்கள் பார்க்கலாம்.
அரசே, சமனில் தராசே, களிக்கு கவசமாக்கப்பட்டதுன் சிரசே, காரமில் கடுகே, சூடு கண்ட சோளம் பருப்பென்ன நேரம் பார்த்து துள்ளலிடும் பொடுகே, காலம் பார்த்து கட்டிழந்த ஆவுக்கு காரன் பார்த்து கயிறறிதல் ஒப்ப, காலன் பாக்கி நின்றனக்கின்றே எறிவான் கயிறு. எப்படி இருக்கிறது எமது செய்யுள்?
ம், சொல்லும் போது சோக்காத்தான் இருக்கிறது. ஆனால் இடையிடையே வரும் கடுகு, சோளம் பருப்பு, கயிறறிதல் போன்ற சொற்கள் தான் சற்று மயக்கத்தை கொடுப்பதாக இருக்கிறது. அமைச்சரே, எதற்கும் நீர் அந்த கவிதையை வாங்கி ஒவ்வொரு வரியாக கேளு. புலவன் விளக்கம் சொல்லட்டும். என்ன சொல்கிறீர்?
சூப்பர் மன்னா. புலவரே, முதலில் அந்த கவிதையை கொஞ்சம் தாருங்கள்.
அதில் என்ன, இதோ தருகிறேன்.
அரசே என்றால்?
அரசே என்றால் அரசனே.
சமனின் தராசே என்றால்?
சமனில் தராசு என்றால் சமத்துவமான தீர்ப்பு வழங்குவதில் தராசு போன்றவனே.
களிக்கு கவசமாக்கப்பட்டதுன் சிரசே என்றால்?
களி என்றால் களிப்பு, அதாவது சந்தோஷம். அதாவது தலை மனம் முழுவதும் சந்தோஷத்தால் நிரம்ப பெற்று மகிழ்ச்சியான முகத்தை உடையவனே என்றேன்.
காரமில் கடுகே என்றால்?
கடுகு சிறிதானாலும் காரம் பெரிதென்பது ஆன்றோர் வாக்கு. அதன் அடிப்படையில் நீர் உருவத்தில் சிறியவனாக இருந்தாலும் விஷயத்தில் பேராண்மை கொண்டவன் என்பதே இதன் விளக்கம்.
சூடு கண்ட சோளம் பருப்பென்ன நேரம் பார்த்து தொல் துள்ளிடும் பொடுகே என்றால்?
எந்த தாக்கமும் இல்லாத போது சும்மா இருக்கின்ற சோளம் பருப்பு சூடானதும் துள்ளி குதித்து பொரிந்து பிறருக்கு பயனாகும் செயல் போல, அப்பா இல்லாத போது அரசனின்றி சும்மா கிடக்கின்ற அரியணையில் அமர்ந்து அரசனானதும் இளமை துடிப்புடன் மிகச் சுறுசுறுப்பான முறையில் நாட்டை ஆட்சி செய்து மக்களை காக்கின்ற மாமன்னனே என்றேன்.
காலம் பார்த்து கட்டிழந்த ஆபுக்கு என்றால்?
ஆ என்றால் பசு, அதாவது பசுமாடுகளுக்குரிய காலமான பட்டிப்பொங்கல் பண்டிகை காலத்திலே இவ்வளவு நாட்களும் கட்டி அடக்கி வளர்க்கப்பட்டு வந்த மாட்டுக்கு
காரன் பார்த்து கயிறுதலொப்ப
அந்த மாட்டுக்காரன் கட்டவிழ்த்து கயிறணியும் இடத்திலே பூமாலை அணிவித்தல் போல,
காலன் பார்க்கின்
அதாவது இறைவனானவன் உன் இளமை துடிப்பும் சுறுசுறுப்பும் மிகுந்த அரசாட்சியை பார்த்து கொண்டிருப்பானெனில்
நின்றனக்கு நின்ற எறிவான் கயிறு.
உன் கழுத்திலின்றே பூமாலை எறிந்து அணிவித்து போற்றிடுவான், உன் புகழை உலகறியச் செய்திடுவான் என்பதே இதன் விளக்கம்.
ஆ, அருமை அருமை, அத்தனையும் என் பெருமை. அமைச்சரே, புலவனின் கை பை முழுவதும் நிறைந்து வழியும் வரை பொற்காசிகள் அள்ளி கொட்டுங்கள். இந்த கவிதையை பிரேம் பண்ணி எமது வரவேற்பு மண்டபத்தின் முன்னுள்ள சுவரில் அழகாக தொங்க விடுங்கள். பார்ப்போர் வந்தன் பெருமையை படித்து விட்டு செல்லட்டும்.
மன்னா, சற்று பொறுங்கள். இந்த கவிதையில் தங்களுக்கு வாம்பைக்கப்பட்டிருக்கிறது.
என்ன அமைச்சரே, கவிதைக்குள் வாமா? என்ன கூறுகிறீர் நீர்?
ஆமாம் மன்னா, இந்த கவிதை தங்களின் பெருமையை பறையடிக்கவில்லை, தங்களின் மூஞ்சிக்கு சாணிதான் அடித்திருக்கிறது.
அமைச்சனே, என்ன பிதற்றுகிறீர்? அப்படி என்றால் நீர் அதற்குரிய சரியான அர்த்தம் கூறும் பார்க்கலாம்.
கூறுகிறேன் மன்னா, கூறுகிறேன். அரசனே என்றால் அரசன் சரி, சமனில் தராசி. தராசி என்பது நீதியின் சின்னம். ஆனால் இங்கே சமனில்லாத தரே தராசே, அதாவது தராசின் இரு பக்கங்களும் சமமாக இல்லாது ஒரு பக்கம் கதித்தால் அது பக்கச்சார்பு என்று அர்த்தம். அதாவது அநீதிக்கு அடையாளமாக குறிக்கப்படுவது. களிக்கு கவசமாக்கப்பட்டதும் சிரசி.
இதே இதிலே களி என்றால் களிமண், சிரசு என்றால் தலை. அதாவது களிமண்ணுக்கு கவசமாக்கப்பட்டது உங்கள் தலை. அதாவது தங்கள் தலைக்குள் மூளையே இல்லை, பதிலாக களிமண் தான் இருக்கிறது என்கின்றார் மன்னா. காரமில் கடுகு, இதன் பொருள் காரமில்லாத கடுகு. அதாவது கடுகு உருவத்தில் சிறியதாக இருந்தாலும் காரத்தில், அதாவது விஷயத்தில் பெரியது என்பது பழமொழி. ஆனால் இங்கே காரமில்லாத கடுகே என குறிப்பிட்டு நீங்கள் பார்வைக்கு கடுகு துண்டு போல் கொட்டானாக இருப்பதாகவும் திறமையிலும் நீ அப்படிப்பட்டவனேதான் என்று குத்தி காட்டியிருக்கிறார் மன்னா. சூடு கண்ட சோளம் பருப்பென்ன என்றால் சும்மா கிடக்கின்ற சோளம் பருப்பு சூட்டை கண்டதும் துள்ளி குதித்து பொரிந்து பறப்பது போல் நேரம் பார்த்து துள்ளலிடும் பொடுகி அப்பனில்லாத சந்தர்ப்பம் பார்த்து அரண்மனைக்குள் நுழைந்துன் ஆட்டோட்டத்தை காட்டிக் கொண்டிருக்கிறாய் கொட்டானே. காலம் பார்த்து கட்டிழந்த ஆவுக்கு, ஆ என்றால் பசு, ஆகவே தருணம் பார்த்து தன் கட்டுப்பாட்டை இழந்த மாட்டுக்கு காரன் பார்த்து கயிறறுதல் ஒப்ப. அம்மாட்டுக்காரன் அதை சூறை அடங்குவதற்கு அதன் கழுத்தை நோக்கி கயிறு வீசுவது போல. காலன் பார்க்கின், காலன் என்றால் எமன் என்று பொருள். அதாவது எமன் இங்கே நடக்கின்ற உமது அக்கிரமத்தை கவனித்துக் கொண்டிருப்பானாக இருந்தால் நின்றனக்கின்றே எறிவான் கயிறு, நின் தனக்கின்றே எறிவான் கயிறு. அதாவது உனக்கு இன்றே அவன் பாச கயிற்றை குலைத்து உன் கழுத்து பறக்க. மனித மண்டைக்குள் பொதுவாக மூளைதான் இருக்கும். ஆனால் நின்னொருவன் மண்டைக்குள் மாத்திரம் முழுவதும் களிமண்ணாலேயே உள்ளீடாக கொண்டது. மகா மொக்கனே, கடுகு போல் உருவத்தில் பக்கட்டாட்சியாக இருக்கும் நீ விஷயத்தில் அவ்வாறே சிற்றறிவும் கீழ்த்தன சிந்தனையும் கொண்டவனான மாங்காமலையனே, சும்மா கிடந்து கொண்டு சூட்டை கண்டதும் துள்ளி குதித்து பொரிந்து பறந்து சூறை காட்டுகின்ற சோளம் பருப்பு போன்று அரண்மனையில் அப்பா இல்லாத சந்தர்ப்பம் பார்த்து அரியணை அமர்ந்து ஆணவம் கொண்ட ஆணவம் கொண்டவனாய் ஆட்டத்தை காட்டிக் கொண்டிருக்கிறாய் கொட்டானே. தருணம் பார்த்து தன் கட்டுப்பாட்டை இழந்த மாட்டுக்கு அம்மாட்டுக்காரன் கழுத்தை குறிபார்த்து கயிறு வீசி அதன் அசுரத்தை அடக்குவது போன்று உன் அக்கிரமத்தை யமன் கவனித்துக் கொண்டிருப்பானாயில் அவனாலேயே சகித்துக் கொள்ள முடியாமல் நின்றே உன் கழுத்தை குறிபார்த்து பிடாரி உயிரை களைந்து உன் பிசாசித்தனத்தை அடக்கிவிடுவானடா பேயனே என்பதுதான்.
அமைச்சரே!
மன்னா, நான் இல்லை மன்னா, இவன்தான் இவன்தான்.
பஞ்சம் பிழைக்க வந்த பஞ்சி பொட்டி தலையா, கிழட்டு புலவனே, யாரை பார்த்து என்ன கூறினாய்? உன்னை அமைச்சரே.
மன்னா, தங்கள் பவர் தெரியாமல் சீண்டி பார்த்த இந்த சில்லறை கிழவனுக்கு என்ன தண்டனை என்று கூறுங்கள். உடனே இவன் கதையை முடிக்கிறோம்.
இருக்கிறது அமைச்சரே, இருக்கிறது. முதலில் இவனை கொண்டு ஒரு ரூமுக்குள் பூட்டுங்கள். எங்கே நமது அமைச்சன் நச்சுக்குண்டன்?
இதே உள்ளேன் மன்னா.
வாடா என் செல்லம், காலை கடன் முடித்து விட்டாயா?
இல்லை மன்னா, இனித்தான்.
சீனி அள்ளி போடுங்கள் இவன் வாய்க்குள். அமைச்சனே, இதோ இந்த மூதேவியின் மூக்கடியில் உன் நச்சு வாயு உலையினை வைத்து உன் உச்ச திறமையை காட்டு. சனியன் நரக வேதனையை இங்கேயே அனுபவிக்கட்டும்.
ஆகட்டும் மன்னா, எட்ட நின்று பாருங்கள் என் உச்ச திறமையை.
என்ன அங்கே சத்தம்?
பெண்ணொருத்தி நம் நுழைவாயினுள் புகுந்து அரண்மனை ஓரத்தால் போய்க் கொண்டிருக்கிறாள் மன்னா.
அவளை உடனே இங்கு வரும்படி கட்டளையிடுங்கள்.
அப்படியே ஆகட்டும் மன்னா.
தாழ்பணிந்த வணக்கங்கள் மன்னா.
உம், இருக்கட்டும். திறந்த வீட்டுக்குள் நாய் பூர்வது போல் அங்கு எங்கே போனாய்?
அந்தப்புரத்துக்கு மன்னா.
எந்த புறத்துக்கு?
அந்தப்புரத்துக்கு மன்னா.
அதுதான் எந்த புறத்துக்கு என்று கேட்கின்றேன்.
அந்தப்புரத்துக்குத்தான் மன்னா.
அமைச்சரே, என்ன இவள் பிதற்றுகிறாள்?
கோவப்படாதீங்க மன்னா. அலுவலை முடித்து அந்த பெண்ணை முதலில் அனுப்புங்கள். அந்த புறத்து ரகசியங்களை நான் அப்புறம் சொல்கிறேன்.
ஆ, நீ சொல்கிறாய் என்பதற்காக விடுகிறேன். பெண்ணே, நான் சொல்வதை திருப்திகரமாகச் செய். உன்னை கையுறையோடு அனுப்புகிறேன்.
நான் என்ன செய்ய வேண்டும் கூறுங்கள் மன்னா.
என்னை புகழ்ந்து பாடல் பாடு.
அவ்வளவுதானே?